நேற்று ஈவினிங் தான் சொல்லியிருந்தேன், இன்றைக்கி வைக்கோல் வந்து ஓரளவுக்கு காஞ்சிரும், இன்றைக்கி எடுத்துருவோம்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஆனால் நேற்று என்னன்னு தெரியல, பதினொன்றரை மணிக்கு பிடிச்ச மழை காலையில் ஆறரை மணி வரைக்கும் விடாமல் சரியான மழை பெஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் இடி மின்னல் இடியெலாம் இடிச்சது பாருங்கள், தலையில் வந்து விழுற மாதிரி. நைட்டு ஃபுல்லாக எங்கள் ஊரில் கரண்ட்டே இல்லை, இப்போ வரைக்கும் கரண்ட் வரல. ஏன்னா அந்தளவுக்கு மழை. எங்கள் வயலெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி நிற்கவே நிற்காது, உடனே வந்து உறிஞ்சிரும். அப்படிப்பட்ட வயல்லே பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நிற்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வைக்கோல் வந்து இதுக்கப்புறம் கண்டம் தான், எடுக்கவே முடியாது. ஏன்னா நாலஞ்சு டைம் அதுவும் தாங்கிருச்சு. இதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக அழுகி போயிடும் போல். என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த வருஷம் வைக்கோலே வந்து அவ்வளோதான் போல். அப்படியே சரி இன்றைக்கி எதாவது வேலை நடக்கணுமேனு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பனை மரத்துக்கிட்ட இருக்கக்கூடிய பனம்பழத்தெல்லாம் கலெக்ட் பண்ண வந்து ஆள் விட்டுருந்தோம். அது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி நம்ம வந்து பனங்கிழங்கு போடலாம்னு சொல்லிட்டு போன வருஷம் போட்டது வந்து பள்ளத்தில் போட்டோம். அதனால் வந்து கொஞ்சம் அழுகி போயிடுச்சு. பாதி அந்த பனம் பழத்தோட அந்த விதை இருக்குல்ல, அது வந்து அழுகி போயிடுச்சு. இந்த டைம் வந்து கொஞ்சம் மேடான இடத்துல போடலாம்னு சொல்லிட்டு எல்லா பனம்பழத்தையும் எடுத்துகிட்டு வந்து அங்கே கொட்டி கொஞ்சம் மண் மேடு மாதிரி ஏற்றி அதில் தான் வந்து போட போகிறோம். இது வந்து நமக்கு மூணு பழம் நமக்கு கிடை ஒரு பழத்தில் வந்து மூணு தனித்தனியாக அந்த கொட்டை வந்து கிடைக்கும்ல, அதை வந்து தனித்தனியாக பிரித்து பிரித்து இப்படி அடுக்கி வைக்கணும். அதில் வந்து நல்லா கிழங்கு வந்து சூப்பராக இறங்கும். இந்த மண்ணெல்லாம் கிழங்கு நல்லா பெருசு பெருசாகவே இறங்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அது சாப்பிட்றதுக்கு.